ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ரவை அப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் இன்றைக்கி நம்ம கோதுமாவும் மைதா மாவும் ரெண்டுமே எடுத்துருக்கேன் நீங்கள் வெறும் கோதுமை வேணாலும் சேர்த்துக்கோங்க இல்லை ஒரே வெறும் மைதா மாவு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க நான் அரை கப் கோதுமை மாவு அரை கப் மைதா மாவு எடுத்திருக்கேன் அதுலேயே அரை கப் ரவை அரை கப் சர்க்கரை இது நாலே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் இப்போ இதுக்கு ஸ்வீட்டுக்கு தூக்கலாக இருக்கிறதுக்காக ஒரு ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம் இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனோட நம்ம தண்ணி சேர்த்து கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் மாவை கலந்து வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா இதை ஊற விட்டோன்னா தான் நமக்கு அந்த ரவை நல்லா ஊறி இருக்கும்போது தான் நமக்கு அப்போ பார்த்திங்கன்னா புஷ்னு வரும் ரவை ஊறாமல் இருந்தது அப்படின்னா அப்போ உங்களுக்கு நல்லாவே வந்து புஷ்னு வராது ஸோ அதனால் ரவை நல்லா ஊறணும் அதனால் அரை மணி நேரம் நல்லா நம்ம மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஊற வச்சிடலாம் பாருங்கள் இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு மாவு இருக்கணும் ரொம்பவும் தண்ணியாக கரைச்சிடக்கூடாது நம்ம ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு மாவு இருக்கணும் இதுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டது நல்லா பசிஞ்சு வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம் இப்போ நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டேன் இப்போ என்ன நல்லா சூடாகட்டும் என்ன நல்லா சூடானாலும் பார்த்தீங்கன்னா சிம் பண்ணிவிட்டு நீங்கள் மாவு ஊற்றுனீங்கன்னா மட்டும்தான் அது மாவு பிரியாமல் இருக்குங்க இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றுற மாவு எல்லாமே பிரிஞ்சு போயிடும் ஸோ அதனால் சிம் பண்ணிவிட்டு ஊற்றுங்க இப்போ பாருங்கள் சிம் பண்ணிவிட்டு நான் ஊற்றுறேன் அதுவாகவே புஷ்ஷும் வரும் நமக்கு நம்ம ஊற வச்சுருந்தது எந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ரவை நல்லா ஊறி சூப்பராக இருந்தது மாவு அந்த மாதிரி நமக்கு நல்லா ஊறி வரணும் அப்போ நம்ம ஆப்ப எதுவுமே தேவையே இல்லைங்க போட வேண்டியது ஆப்பசோட சேர்க்காமலே பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல மாவு புஷ்ஷுன்னு வரும் இப்போ பாருங்கள் ஊற்றுனோடனே அதுவாகவே தானாக நமக்கு மேலே எரும்பி வரும்போது மட்டும்தான் நம்ம திருப்பி போடணும் அதுக்கு அதுக்கிடையில் போட்டுகிட்டே இருக்க வேண்டாம் கரண்டியை போட்டுகிட்டே இது பண்ணிகிட்டே திருப்பிகிட்டே இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிரும் மாவு அதனால் இந்த மாதிரி எல்லாருமே ரொம்ப ஈஸியாக செய்யலாம் தெரியாதவங்க கூட பயப்படாமல் அதை ஈஸியாக செய்யலாம் ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஸ்வீட் இது ஒரு அரை மணி நேரத்தில் ஊற வச்சு தப்பி இது செஞ்சிடலாம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம அரை கப் மாவு எடுத்ததுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிட்ட அப்போது நமக்கு வந்திருந்தது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் நான் ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு ஊற்றி எடுத்துட்டேன் இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாளாக ஊற்றி எடுத்துக்கிட்டேன் இந்த மாதிரி பாருங்கள் மாவு ஊற்றினோடனே எந்த மாதிரி புஷ்ஷில் இருக்குதுன்னு பாருங்கள் மாவு நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்போது நமக்கு சூப்பராக வந்துடுங்க அதனால் எல்லாருமே இதை பயப்படாமல் செய்யலாம் மாவு பிரிஞ்சு போகாமல் சூப்பராக வரும் கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் இப்போ பாருங்கள் சூப்பரான அப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரவுன் வரும்போதே நம்ம எடுத்துடணும் அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி கருப்பாக தெரிகிற மாதிரி இருக்கும் அப்போ நல்ல இந்த மாதிரி கோல்டன் கலர் வரும்போதே நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பாருங்கள் சூப்பராக நல்லா ஷைனிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கே டேஸ்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காமல் பாருங்கள் உங்களுக்கே தெரியும் நான் ஊற்றுன எண்ணெய் அப்படியே இருக்குது கொஞ்சம் கூட எண்ணெயும் ஈழுக்கவே இல்லை நமக்கு ஸோ இந்த மாதிரி இதே ஒரு ரேஷியோவில் மாவு செஞ்சு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள் இப்போது நான் ஒன்று உங்களுக்கு பிச்சு காட்டுறேன்னு பாருங்கள் எந்தளவுக்கு உள்ளே சாஃப்டாக அப்போது இருக்குதுன்னு பாருங்கள் வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் ரொம்ப சூப்பரான சாஃப்ட்டான அப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு ஈவினிங் டீ டைம் ஸ்நாக் கூட இது நம்ம குழந்தைங்களுக்கு டக்குனு செஞ்சு கொடுத்துர்லாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாய்